ஓம் சரவண பவன் நர்பவி. ஹலோ மக்களே, நான் காலையில் எழுந்துக்க சொல்ல பார்த்தீங்கன்னா மூணு மணிங்க. ஆனால் எழுந்துச்சேன்னு சொல்லக்கூடாதுங்க, நைட்டெல்லாம் தூங்கலை. இதுதாங்க உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சஷ்டின்றதுனால சரி ரொம்ப நல்ல வழிபாடுகள் பண்ணலான்ற ஒரு எய்மில் இருந்தாங்க. அதனால் எனக்கு தூக்கமே வரல. நான் சுத்தமாக ஒரு துளி கண்ணு கூட மூடலைங்க. அப்படியே மூணு மணி ஆகிடுச்சு. சரி எழுந்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை ஏழாவது நாள் மக்களே. இந்த ஏழாவது நாளை வந்து நாம் ஒரு ஒரு மணிக்கா வீடியோ அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த மக்களே. ஆனால் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்களால் நான் வெளியே போக வேண்டியதாகிடுச்சு. அதுக்கப்புறமா இப்போ தான் மக்களை வீட்டுக்குள்ளேயே வந்து நுழைஞ்சு அதுக்கப்புறம் தான் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன் மக்களே. நான் வந்து அந்த சுவாமி படத்தில் இருந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து புது ஃப்ரெஷ்ஷான பூ தாங்க வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஐயனை வந்து மூன்றரை மணிலேருந்து நாலரை மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்துலேயே நான் இன்றைக்கி எல்லா பூஜையும் முடிச்சுட்டு வழிபாடுகள் பண்ணிட்டேன் மக்களே. இன்றைக்கி நெய்வேத்தியம் கூட செஞ்சுருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னால் டெய் டெய்லி பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமே வைக்க முடியல பிரம்ம முகூர்த்த பூஜையில். சரி இன்றைக்கி வந்து ஐயனுக்கு உகந்த நாள் சஷ்டின்றதுனால நான் வந்து லெமன் ரைஸை தாங்க செஞ்சு வழிபாடுகள் மேற்கொண்டு இருப்பேன் மக்களே. ஆமாம், எப்போவுமே செவ்வாய்க்கிழமையில் வர சஷ்டி தான் நம்ம வந்து பெரிய விசேஷமாக நினைக்கிறோம். ஆனால் வந்து ஐயனுக்கு குழந்தை பாக்கியம் தர நாள் வந்து இந்த வியாழக்கிழமையில் வர சஷ்டியும் நம்ம வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டுங்க. இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமைன்றது குரு நாளுங்க. அப்படிப்பட்ட குரு நாளில் குரு ஓரையில் வெத்தலை தீப வழிபாடோடு இந்த சஷ்டி விரதத்தை நாம் இருந்து ஐயனை வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை கிட்டுங்க. இதுதான் உண்மை. எந்த ஒரு வழிபாட்டையும் நாம் வந்து நடக்கும், இது வந்து அருள் கிட்டும், அந்த தெய்வத்தின் அருள் கிட்டும் நமக்கு. நாம் இது வழிபடலாம்னு நினச்சி நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. இதுதாங்க உண்மை மக்களே. நான் வந்து வேல்மாறலுக்காக அரிசி பச்சரிசி வச்சு தான் வேல் வழிபாடுகளை மேற்கொண்டிருப்பேன். அந்த பச்சரிசியை வந்து ஒரு தனியான டப்பாவில் கொட்டி எடுத்து வச்சு தாங்க இந்த மாதிரி ஒரு நாளில் நான் வந்து வழிபாட்டுக்கு யூஸ் பண்ணிப்பேன் மக்களே. இந்த சஷ்டியில் நான் எடுத்து யூஸ் பண்ண இந்த அரிசி பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ்க்காக வேல் வழிபாட்டு முறையில் செஞ்ச அரிசி தாங்க. அதில் தாங்க நான் லெமன் ரைஸை செஞ்சு ஐயனுக்காக எல்லா தெய்வங்களுக்காகவும் வழிபட்டேங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்க மக்களே, எப்பவுமே நீங்கள் தீப வழிபாடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுங்க. அது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயாருன்னு சொல்லப்படுற பசுவினால் வரக்கூடிய எல்லா விதமான பொருட்களையும் செய்யக்கூடியது தாங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கு. அந்த பஞ்சகவ்ய விளக்கு மூலயமா நாம் வந்து நிறைய அற்புதங்களை பெறலாங்க. வீட்டில் இருக்க துர்சக்திக்கெலாம் நிற்கிறது அந்த பஞ்சகவ்ய விளக்குன்னு கூட சொல்லலாம் மக்களே. அப்படிப்பட்ட பஞ்சகவ்ய விளக்கு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையில் யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அது யூஸ் பண்ணி அது எரிஞ்சு ஃபுல்லாக அது வந்து விபூதியாக ஆகிடும் மக்களை. அதை எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுக்கிட்டு போனோன்னா கண்டிப்பாக நமக்கு எந்த குறையும் வராதுங்க. நான் அதை ஒரு டப்பாவில் போட்டு சேவ் பண்ணி தாங்க வச்சுருப்பேன்.
அதனால தான் சொல்கிறேன் மக்களை, நீங்களும் அந்த பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். லக்ஷ்மி தாயாருன்னு சொல்லப்படுறது எதில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னிங்கன்னா அந்த பசுமாடு தாங்க. அந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டோன்னா இன்னும் நல்லா இருக்கலாங்க. அதனால தான் சொல்கிறேன், பஞ்சகவ்ய விளக்கு தயவு செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணதை உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்போம் பாருங்கள் மக்களே. நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை.